அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல வெந்தயத்துடைய மகத்துவம் தலைமுடி பிரச்சனைக்கு எப்படி தீர்வாக போகுது அப்படிங்கிறத பத்தி வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வெந்தயம் முடி வளர்ச்சிக்கும் பொடுகு வளர்ச்சியை போக்குறதுக்கும் சிறந்த பொருளா இருக்குது. இது கூந்தலுக்கு ஊட்டம் அளிக்குதுங்க. முடி வலிமையாக்கும் தன்மை கொண்டதுங்க. வெந்தயத்தை பொடி செஞ்சு எண்ணெயில கலந்து அல்லது பேஸ்ட் போல செஞ்சு மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடி மிருதுவா இருக்கும். வெந்தயத்தை பொடி பண்ணிட்டு தேங்காய் எண்ணெயோட கலந்து உச்சந்தலையில மசாஜ் செஞ்சு 30 நிமிஷம் கழிச்சு அலாசனீங்கன்னா தலைமுடி ரொம்பவும் சாஃப்டா இருக்குங்க. வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சு தயிர் அல்லது தேங்காய் எண்ணெயோட கலந்துருங்க. கூந்தல்ல தடவி 20 நிமிஷம் கழிச்சு அலாசுங்க. அவ்வளோ அருமையா இருக்கும் உங்களுக்கு கூந்தல் வந்து பள பள பளன்னு இருக்குங்க. வெந்தயத்தை தேங்காய் எண்ணெயில சேர்த்து காய்ச்சி ஆற வச்சுட்டு தலைக்கு தடவினீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க தலைமுடி மிருதுவா இருக்குங்க. வெந்தயத்தை பயன்படுத்துறது போது நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்க்கலாங்க. வெந்தயத்தை அதிகமா பயன்படுத்தினா சிலருக்கு ஒத்துக்காம போகலாம். உச்சந்தலையில ஏதேனும் பாதிப்பு இருந்தா வெந்தயத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட போய் பரிந்துரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துறது நல்லதுங்க. வெந்தயத்துல தண்ணியில நல்லா கழுவிடுங்க பயன்படுத்துறதுக்கு முன்னாடி, அழுக்குகள் எல்லாம் இருந்து போயிருமில்ல, அதுக்காக சொல்றதாங்க. வெந்தயத்துல இருக்கக்கூடிய லெசித்தின் முடியை வலிமையாக்குறதுக்கும் வேர்க்கால்களுக்கு ஊட்டமளிக்கிறதுக்கும் உதவுதுங்க. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன் மற்றும் நிக்கோடியம் அமிலம் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குதுங்க. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முடியின் வறட்சியை நீக்கி பளபளப்பா மாத்துதுங்க. வெந்தயம் பொடுகு மற்றும் அரிப்பு போன்ற உச்சந்தலை பிரச்சனையை சரி செய்ய உதவுதுங்க. நிச்சயமா வெந்தயத்தை பயன்படுத்தி பாருங்க. உங்களுடைய ஹேர்ல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உடனடியாக தீர்வு கிடைக்கணுமா? இந்த வெந்தயத்தை பயன்படுத்தி பாருங்க. உங்களுடைய முடி வளர்ச்சி அருமையா இருக்குங்க. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன், நிக்கோடியம் அமிலம் முடியோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது. உங்களுடைய முடி பளபளப்பா இருக்க போகுது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து மற்றும் போலிக் அமிலம் முடி உதிர்வை தடுக்க உதவுது. இது கூந்தல் உதிர்வை குறைத்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குதுங்க. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முடியின் வேர்க்கால்களை வலிமையாக்குதுங்க. வெந்தயத்தை ஊற வச்சு விழுதாக அரைத்து தலையில தடவி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்புல இருக்கிற சூடு போயிடும். உடல் சூடு நீங்க வெந்தயம் சிறந்த அருமருந்தாக இருக்குது. உடல் சூடு நீங்கினாவே தலைமுடி ஆட்டோமேட்டிக்காவே நல்லா வளர்ந்துரும். வெந்தயத்தை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்துங்க. உங்கள் உடல்நிலையில ஒவ்வாமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பயன்படுத்துறதை குறைச்சிக்குங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பண்ணிட்டு பயன்படுத்துங்க. உங்களுடைய தலைமுடி பிரச்சனைக்கு நிச்சயமா வெந்தயத்தை பயன்படுத்துவதன் மூலமாக ஹேர் க்ரோத் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் அடுத்த ஒரு டிப்ஸோட சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.